ஹலோ அனைவருக்கும் இப்போ நான் பார்க்க போகிறது உலகத்தில் நடந்த காமெடியான விஷயங்கள் தான். இதை பார்க்குறோம். பொதுவாக பார்த்தோம்னா இப்படிலாம் comedy நடக்குமா கூட நம்மள வந்து ஆச்சரியப்படுத்தும். அவ்வளோ பயங்கரமான விஷயங்கள்லாம் இந்த உலகத்தில் நடந்துருக்கு. ஆனால் நமக்கு தெரியாம பல விஷயம் வந்து நமக்கே தெரியாம வந்து முடிஞ்சிடும். ஆனாலும் அதில் சில விஷயங்கள் வந்து கேமரா சிக்கிய பயங்கரமான வீடியோக்கள் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த முடி கொட்டுதலை உடனே தடுக்கக்கூடிய இந்த ஆயிலை பற்றி தெரிஞ்சுக்கங்க. 40 வகையான மூலிகைகளையும் தயாரிக்கப்பட்ட இந்த குளோப் கேர் மைக்கர் ஹேர் ஆயில் முடி கொட்டுறதை உடனே நிறுத்தும். முக்கியமாக 10 நாள்லேயே இது வந்து ரிசல்ட் வந்து தெரியும். இது எல்லாமே வந்து உங்களுக்கு ஆச்சரியம் மூட்டும். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு ஹேர் ஆயில் வந்து நாங்கள் பலவிதமான மூலிகை பொருள்லேருந்து தயார் பண்ணிருக்கோம். உடனே வந்து ஆர்டர் பண்ணுங்க. 9840585098 இந்த நம்பருக்கு வந்து உடனே கால் பண்ணுங்க. ஒருத்தர் வந்து கை கழுவுறாங்க, ஒருத்தர் வந்து பக்கத்துலேயே வந்து கை கழுவுறாரு. அவங்க வந்து கிளம்புன உடனே இவர் வந்து அப்படியே கிளம்புறாரு. ஆனால் நடக்கிறது மட்டும் பாருங்க. பொதுவாக பார்த்தோம்னா நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்கலேருந்து ஒரு ஆடு மேடுலாம் வந்து அலைவோம். அப்படி ஒருத்தர் வந்து போயிட்டு இருக்கும்போது எவ்வளோ பயங்கரமா அங்கே வந்து மிகப்பெரிய ஒரு மலையை வந்து தாண்டாரு. ஆனாலும் அவருடைய ஃப்ரெண்டு தாண்டும் போது என்ன நடக்குது மட்டும் பாருங்க. வளர்ப்பு நாய்கள்லாம் வந்துருக்கு. நம்ம வந்து உத்தரவிட்ட உடனே அது வந்து சாப்பிடும். அப்படிதான் அங்கே 3 நாய்கள் வந்து உட்காந்துருக்கு. அவருடைய எஜமானம் உணவு வைக்கிறாரு. உணவு வைக்க ஓகேன்னு சொல்றாரு. அடுத்த நிமிஷம் நடக்கிறது மட்டும் பாருங்க. அப்படிதான் அங்கே ஒருத்தர் பயங்கரமா நடந்து போயிட்டு இருக்காரு. பக்கத்துலேயே ஒருத்தர் திடீர்னு வந்து எப்படி வந்து ஏஞ்சாரு பாருங்க. அழுத்து போனவர் அப்படியே வந்து விழுந்துட்டாரு. நம்ம யூடியூப்ல இந்த மாதிரி நிறைய வீடியோலாம் பார்த்துருப்போம். இதை பார்த்துட்டு இங்கே ஒருத்தர் வந்து சிமெண்ட் மூட்டையை வந்து அதே போல மேலே தூக்குறாரு. ஆனால் நடக்கிறது மட்டும் பாருங்க. கொரோனா காலங்களில் இந்த மாதிரி போலீஸார் விரட்டி விரட்டி எல்லாரும் பிடிச்சது எல்லாருக்கும் தெரியும். அப்படிதான் இங்கே 2 ஃப்ரெண்ட்ஸுங்க வந்து உட்காந்துருக்காங்க. நண்பன் வந்து என்ன பண்ணுறாரு மட்டும் பாருங்க. போலீஸ்காரர் நின்னோடனே 2 பேரும் எழுந்திருக்கிறாங்க. ஆனாலும் நண்பன் வந்து எப்படி வந்து எஸ்கேப் ஆகிட்டாரு பாருங்க. அவன் எஸ்கேப் ஆனவுடனே என்ன பண்ண தெரியாம இவரு வந்து பயங்கரமாக வந்து முழிச்சிட்டு இருக்காரு. அதே போல் இங்கே ஒருத்தவங்களுக்கு வந்து பர்த்டே வந்து கொண்டாடுறாங்க. அப்படி கொண்டாடும் போது என்ன நடக்குதுன்னு மட்டும் பாருங்க.
அவங்க ஊதுறாங்க, மொத்தமாகவே பல்லு அப்படியே வந்து பிடிக்கிட்டு வந்துருச்சு. ஃப்ரெண்ட்ஸுங்க ஜாலியாக வந்து விளையாண்டுருக்காங்க. அப்போது ஒருத்தர் வந்து எப்படி பாட்டில் வந்து வாயிலேருந்து அடிக்கிறதுன்ற போட்டி தான், ஆனால் நடந்ததே வேறு. ஆனால் எப்படா இவன் மட்டும் இவ்வளோ பயங்கரமாக அடிச்சான்னு யோசிக்கிறாரு. இங்கே வந்து பாருங்க, ஒட்டகப்பால் குடிக்கிறாங்க. ஒருத்தன் வந்து ஒட்டகப்பால் குடிச்சிருக்கும் போது வாங்க ட்ரை பண்ணும்போது ஒரு ஒட்டகம் வந்து அவர் வந்து எப்படி வந்து உதச்சிச்சு பாருங்க. ஒட்டகப்பால் குடிக்கிற ஒட்டகப்பால் அப்படின்னு உதச்சிருச்சு. லவர்ஸ் டேவுக்கு லவர்கள்லாம் இந்த ரோஸ் கொடுத்து இந்த மாதிரி என்ஜாய் பண்ணுறது வழக்கம். அதே போல் தான் இங்கே ஒருத்தர் வந்து எப்படி வந்து ரோஸ் வந்து கொடுக்குறாரு பாருங்க. அதெல்லாம் பரவாயில்ல, ஒரு வீடு மேலே போயிட்டு இங்கே காதலர்கள் என்ன வேலை பண்ணுறாங்க பாருங்க. அதாவது ஒரு காரில் நின்றுட்டு சாஞ்சிட்டு ஜாலியாக வந்து பேசிட்டு இருக்காங்க. அந்த காரோட ஓனரு விரட்டுறாரு, அடுத்த காருக்கு வந்து போயிடுறாங்க. ஆனால் நடக்கிறது மட்டும் பாருங்க. பாருங்க, உடனே ஒரு போலீஸ் வந்து எழுந்துட்டாரு. ஏற்றி அவர் வந்து எத்தனை டைம் வந்து தோப்பு போட சொல்லிட்டாரு பாருங்க. இசைஞர் கேள்வி போன்ற இந்த மாதிரி விளையாட்டு வந்து பார்த்துருப்போம். அதே போல் தான் இவங்க வந்து விளையாடுறாங்க. ஆனால் இங்கே நடக்கிறது மட்டும் பாருங்க. ஸ்கூட்டியில் உட்காந்துட்டு அவங்க திருடுறதுக்கு ட்ரை பண்ணாங்க. ஆனால் நடந்தது மட்டும் பாருங்க. நம்ம பொதுவாக பார்த்தோம்னா இந்த மாதிரி ஏணியை வச்சு ஏறுறது பல விதமாக பழக்கம். ஒருத்தர் வந்து ஏறாரு, அதுக்கடுத்து ஏணியை வச்சு இன்னொருத்தர் வந்து ஏறுறாரு, இன்னொருத்தர் வந்து பைக்கை வந்து ஏற்றுறாரு. ஆனால் நடக்கிறது மட்டும் பாருங்க. ஒரு யானை எவ்வளோ பயங்கரமான வேலையை செய்யுதுன்ட்டு. ஒரு பெரிய மரம் இருக்கு, அந்த மரத்தை அப்படியே சாச்சிருச்சு. ஆனால் அது எதுக்கு சாச்சிதுன்னு மட்டும் பார்த்தீங்கன்னா நீங்களே அதிர்ச்சி ஆவீங்க. உட்காந்து எப்படி தேய்க்குதுன்னு பாருங்க. தேய்க்கிறதுக்காக எவ்வளோ பெரிய மரத்தை வந்து கீழே சாச்சிட்டு தேய்க்குது பாருங்க. ஒரு பாம்பு வந்து நின்றுருக்கு. அந்த பாம்பை எப்படா வந்து அடிக்கிறதுன்னு தெரியாம எல்லாருமே முழிச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா வீட்டுக்கு வாசல்ல முன்னாடி நிற்குது, வீட்டு வாசல்ல ஏறக்கூடாது அப்படின்னு சேரை வந்து வச்சுட்டாங்க. இப்போ வந்து அது வந்து போற மாதிரி தெரியல. இந்த இடத்துல தான் என்ன நடக்குதுன்னு பாருங்க.
இப்படி என்ன வேலைக்கு ஆகாது, சேர் வந்து டக்குன்னு தள்ளிவிட்டுன்னு சொல்கிறாரு. அவர் சொன்ன அடுத்த நிமிஷம் தான் கேமரா எடுத்தவர் மேலே பயங்கரமாக பாஞ்சிருச்சு. பாம்பாட்டி வந்து உட்காந்துருக்காரு. அவர்கிட்ட வந்து ஒரு ஃப்ராங்க் பண்ணுறவர் என்ன வேலை பண்ணிட்டாருன்ட்டு. ஆனால் அவர் கையில் உள்ளது வெறும் பொம்மை பாம்பு தான். பாம்பாட்டி ஒரு நிமிஷம் எவ்வளோ வரலையும் போயிட்டு வந்துட்டாரு. ஆனாலும் அந்த பாம்பாட்டி ஆத்திரம் அடங்காம என்ன வேலை பண்ணுறாரு பாருங்க. கோபம் முடிஞ்ச பாம்பாட்டி அவர் உண்மையான பாம்பு எடுத்து எப்படி வந்து வெட்டிட்டு வர்றாரு பாருங்க. அதுக்கப்புறம் ஒருத்தவங்க பாருங்க, இவங்க வந்து பைக் வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஆனாலும் நடக்கிறது மட்டும் பாருங்க. இந்த வீடியோவில் ஒரு குரங்கு வந்து திருடுது. எப்படி வந்து மனிதன் மாதிரியே அதுவும் பயங்கரமாக வந்து விழுந்துருது. இங்க ஒருத்தர் வந்து எப்படி சேர்ல வந்து ரிலாக்ஸாக வந்து உட்காராரு. அப்படி தான் நம்ம கொட்டா விட்டு எப்படிலாம் வந்து நெட்டிலாம் முறிப்போம், உடலை வந்து முறிப்போம், அப்படி தான் முறிக்கிறது. ஆனால் நடக்கிறது மட்டும் பாருங்க. ஒரு நிமிஷம் தான் மொத்தமாக கலந்துட்டாரு. அதே போல் இங்கே ஒருத்தர் பாருங்க படுத்திருக்காரு. கையை வந்து பிடிக்கும்போது டக்குன்னு வந்து அடிக்கிறாரு. அப்புறம் இந்த வீடியோ பாருங்க, ஒருத்தர் வந்து வெளில போயிட்டு வந்து ஒரு கார்ல இருந்து ஏறிட்டாரு. ஏறினா அது வந்து அவர் கார் இல்லை, அவர் வந்து வேற கார்ல வந்து ஏறிட்டாரு. அதுதான் ரொம்ப வந்து எச்சரிக்கையாக இருக்கணும். நிறைய பேர் பைக்கில் இந்த மாதிரி மாறி இருப்பீங்க. விருது வந்து கொடுக்குறாங்க. நமக்கு இல்லையா சாமி அப்படின்ட்டு அவர் வந்து உட்காந்துருக்காரு.